அனைவருக்கும் வணக்கங்கள். நான் தான் உங்கள் Prakash. நாம் இந்த காணொலியில் இன்றைக்கு என்ன பார்க்கவிருக்கிறோம் என்றால், தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி S.I.R திருத்தத்தினை பற்றி ஒரு சிறிய காணொலியாக இந்த காணொலியை நாம் காணவிருக்கிறோம். S.I.R திருத்தம். இந்த S.I.R திருத்தம் என்னவென்றால் உங்களுக்கு நன்றாகவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த S.I.R திருத்தத்திற்கான படிவத்தினை உங்கள் பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் தங்கள் இல்லம் தேடி அவர்கள் கொண்டு வருவார்கள். அந்த படிவத்தினை எவ்வாறு நாம் ஃபில் செய்வது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். இந்த S.I.R ஃபார்மானது உங்களுடைய பெயர் சரியாக உள்ளதா மற்றும் உங்களுடைய வாக்குரிமைக்கான ஒரு திருத்தம் தான். இந்த திருத்தத்தினை எவ்வாறு நாம் மேற்கொள்வது என்பதை வரும் வழிகளில் பார்ப்போம்.
நாம் தற்பொழுது இந்த எனுமரேஷன் படிவத்தினை பார்த்தோமேயானால் நம்முடைய பழைய புகைப்படமானது ஒட்டப்பட்டு தான் வந்திருக்கும். நம்முடைய புதிய புகைப்படத்தினை நாம் ஒட்டியாக வேண்டும். நம்முடைய பிறந்த தேதி, அதற்கு பின்னர் ஆதார் எண், தொலைபேசி எண், தந்தையார் பெயர், தந்தையாரின் ஓட்டர் ஐடி எண், தாயார் பெயர், தாயாரின் ஓட்டர் ஐடி எண், கணவனோ அல்லது மனைவியின் பெயர், கணவனோ அல்லது மனைவியின் ஓட்டர் ஐடி எண் ஆகியவற்றை நாம் சரியாக எழுதி கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னர் நம்முடைய தாய் அல்லது தந்தையாரின் பெயர், அவர்களுடைய ஓட்டர் ஐடி எண், அதே போன்று அவர்களுடைய உறவு என்ன முறை, அதே போன்று நம்முடைய மாவட்டம், நம்முடைய மாநிலம், அதற்கு பின்னர் நம்முடைய தொகுதி பெயர் என்ன. அதே போன்று லெஃப்ட் சைடில் பார்த்தோமேயானால் நம் முன்னர் கொடுத்தவாறே நம்முடைய ரிலேட்டிவ் நேம், அவர்களுடைய ஓட்டர் ஐடி எண், அவர்களுடைய ரிலேஷன்ஷிப், அதற்கு பின்னர் அவர்களுடைய மாவட்டம், அவர்களுடைய தொகுதி பெயர். கீழே பார்த்தோமேயானால் தொகுதி பெயர், வரிசை எண்.
இப்பொழுது நாம் இறுதியாக பார்க்கவிருப்பது என்னவென்றால், இந்த S.I.R படிவத்தினை நாம் ஆன்லைனிலும் நாம் பூர்த்தி செய்யலாம். ஆனால் அப்படி ஆன்லைனில் நாம் பூர்த்தி செய்யும் பொழுது அதில் பலதரப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் உள்ளது. அதில் நடைமுறை சிக்கல்கள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்ப்போம். எடுத்துக்காட்டாக நான் என்னுடைய நிரந்தர முகவரி சென்னை, ஆனால் நான் சேலத்தில் பணி செய்து கொண்டு வருகிறேன். என்னால் என்னோட நிரந்தர முகவரிக்கு இந்த S.I.R படிவத்தினை பூர்த்தி செய்வதற்காக உடனடியாக செல்ல முடியவில்லை என்று வைத்துக்கொள்வோம். அவ்வாறு செல்ல முடியாமல் அப்பொழுது நான் ஆன்லைனை அணுகி நான் அந்த S.I.R படிவத்தினை ஃபில் செய்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி ஃபில் செய்யும் பொழுது அதில் பலதரப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் உள்ளது. ஆகையால் இந்த S.I.R படிவத்தினை முறையாக நிரந்தர முகவரிக்கு அனைத்து வாக்காளர்களும் சென்று பூர்த்தி செய்வது என்பது ஒரு சிறந்த தீர்வாகவும் வழியாகவும் இருக்கும். இந்த S.I.R படிவத்தினை நாம் ஃபில் செய்யும் பொழுது முன்னர் உள்ள பெயரில் நம்முடைய பெயரும் அதே போன்று நம்முடைய இனிஷியலும் சரியாக உள்ளதா என்பதை ஒரு முறைக்கு நாம் இருமுறை பார்த்துக்கொள்வது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்முடைய பெயர் இப்போது ஃபில் செய்யப்பட்டிருக்கும், நிரப்பப்பட்டிருக்கும் படிவத்திலிருந்து நம்முடைய வாக்குரிமை என்பது பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. ஒரு குடும்பத்தில் 4 ஓட்டுதாரர்கள் இருப்பின், 4 வாக்காளர்கள் இருப்பின், ஆனால் அதில் ஒரு வாக்காளருக்காவது தங்களுடைய ஓட்டுரிமை என்பது இழக்க ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் உள்ளது. ஆகையால் இந்த S.I.R படிவத்தினை, திருத்த படிவத்தினை தாங்கள் அனைவரும், அனைத்து மக்களும் மிக மிக தெளிவாகவும் சரியாகவும் கவனத்துடனும் நீங்கள் ஃபில் செய்வது, நீங்கள் நிரப்புவது என்பது மிக மிக முக்கியமானது. நம் அனைவருடைய ஓட்டுரிமையும் நம்முடைய தனிப்பட்ட உடைமை. அந்த உடைமையையும் உரிமையும் நாம் காப்பது என்பது நாளைய சமுதாயத்திற்கான ஒரு நல்வழியாக இருக்கும். ஆகையால் நம்முடைய ஓட்டுரிமையை நாம் பாதுகாப்போம். நல்ல ஒரு சமூகத்தினை கட்டியெழுப்புவோம். நன்றிகள்.